இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னு சொன்னால் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடும் இருக்குது. இந்த பண்பாட்டெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காகவே ஒரு சில குரூப் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் வர்றவங்க தான் இவங்கெல்லாம். ஏன்னா தமிழுக்குன்னு ஒரு தமிழர்களுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. தமிழ் கலாச்சார பிரகாரம் ஒரு பெண்கள் தாலி அணியணும், பெண்கள் ஒரு அடக்கம் ஒடுக்கன்றது இல்லை, ஆனால் பெண்களை வந்து தாயாக மதிக்கணும், பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கணுன்றது தமிழ் கலாச்சாரத்தில் ஊறிப்போன ஒன்று. கண்ணகிக்கு வந்து எப்படி ஒரு பெரிய ஒரு இன்றைக்கும் கண்ணகி ஏன் போற்றப்படுறாங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்க இந்த நாட்டுக்காக செஞ்ச அவங்க அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க. அவங்க ஒரு கற்போட வாழவே தான் அவங்களுக்கு அவங்க தப்பு பண்ண, அவங்க ஒரு மன்னனே தப்பு பண்ணாலும் அவங்க மன்னனே உயிரை விட்டுறான். கண்ணகி ஒரு கற்புக்கு அரசி, அவங்களுக்கு வந்து ஒரு தவறு நடந்துச்சு, இதுக்கப்புறம் நான் இந்த மண்ணில் வாழறதை விட நான் செத்து போலான்னு சொல்லிட்டு அவனே உயிரை விட்டுறான். அந்த மாதிரி நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் ஒரு பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது. அதனால இது மாதிரி இந்த தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில குரூப்லாம் நாடு முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு குரூப் தான் இந்த மாதிரி படம்லாம் எடுத்துக்கிட்டு தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்காக பெண்கள் மனசில் வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி அவங்கள எல்லாம் சீரழிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தவறான செயல். உடனடியாக அந்த மாதிரி எடுக்கிற படத்தெல்லாம் வந்து யாரும் மக்கள் பார்க்கக்கூடாது, புறக்கணிக்கணும். அது இல்லாமல் அவங்க vetrimaran ஒரு விஜய் சேதுபதி இது அதுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணால் அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுவும் ஒரு தவறான விஷயம்தான். அவங்க நல்ல டைரக்டர், நல்ல ஒரு படம் நடிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறது. அப்போ வந்து விஜய் சேதுபதி எதுக்கு ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டில் வந்து நான் வந்து ஒரு இதுவாக பேசுகிறாரு, பெண்களை வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போ அந்த மாதிரிலாம் பேசாமல் இருக்கலாமே, எல்லாமே வந்து தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலாமே, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. ஆனால் அந்த மாதிரி பேசலையே அவர். ஆனால் அவர் வந்து பெண்கள் எல்லாம் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி தானே பேசுகிறாரு. அவர் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றுறவராகவும் காமிச்சிப்பாரு, காப்பாற்றாதவராகவும் காமிச்சிப்பாரு. இதுதான் வந்து நாட்டுடைய நிலம். இதெல்லாம் வந்து தவறான செயல். இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னு சொன்னால் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடும் இருக்குது. இந்த பண்பாட்டெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காகவே ஒரு சில குரூப் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் வர்றவங்க தான் இவங்கெல்லாம். ஏன்னா தமிழுக்குன்னு ஒரு தமிழர்களுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. தமிழ் கலாச்சார பிரகாரம் ஒரு பெண்கள் தாலி அணியணும், பெண்கள் ஒரு அடக்கம் ஒடுக்கன்றது இல்லை, ஆனால் பெண்களை வந்து தாயாக மதிக்கணும், பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கணுன்றது தமிழ் கலாச்சாரத்தில் ஊறிப்போன ஒன்று. கண்ணகிக்கு வந்து எப்படி ஒரு பெரிய ஒரு இன்றைக்கும் கண்ணகி ஏன் போற்றப்படுறாங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்க இந்த நாட்டுக்காக செஞ்ச அவங்க அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க. அவங்க ஒரு கற்போட வாழவே தான் அவங்களுக்கு அவங்க தப்பு பண்ண, அவங்க ஒரு மன்னனே தப்பு பண்ணாலும் அவங்க மன்னனே உயிரை விட்டுறான். கண்ணகி ஒரு கற்புக்கு அரசி, அவங்களுக்கு வந்து ஒரு தவறு நடந்துச்சு, இதுக்கப்புறம் நான் இந்த மண்ணில் வாழறதை விட நான் செத்து போலான்னு சொல்லிட்டு அவனே உயிரை விட்டுறான். அந்த மாதிரி நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் ஒரு பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது. அதனால இது மாதிரி இந்த தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில குரூப்லாம் நாடு முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு குரூப் தான் இந்த மாதிரி படம்லாம் எடுத்துக்கிட்டு தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்காக பெண்கள் மனசில் வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி அவங்கள எல்லாம் சீரழிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தவறான செயல். உடனடியாக அந்த மாதிரி எடுக்கிற படத்தெல்லாம் வந்து யாரும் மக்கள் பார்க்கக்கூடாது, புறக்கணிக்கணும். அது இல்லாமல் அவங்க vetrimaran ஒரு விஜய் சேதுபதி இது அதுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணால் அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுவும் ஒரு தவறான விஷயம்தான். அவங்க நல்ல டைரக்டர், நல்ல ஒரு படம் நடிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறது. அப்போ வந்து விஜய் சேதுபதி எதுக்கு ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டில் வந்து நான் வந்து ஒரு இதுவாக பேசுகிறாரு, பெண்களை வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போ அந்த மாதிரிலாம் பேசாமல் இருக்கலாமே, எல்லாமே வந்து தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலாமே, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமே. ஆனால் அந்த மாதிரி பேசலையே அவர். ஆனால் அவர் வந்து பெண்கள் எல்லாம் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி தானே பேசுகிறாரு. அவர் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றுறவராகவும் காமிச்சிப்பார், காப்பாற்றாதவராகவும் காமிச்சிப்பார். இதுதான் வந்து நாட்டுடைய நிலைமை. இதெல்லாம் வந்து தவறான செயல்.